அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ கௌலன் சதீதா வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதருமாவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பெருக்க பெருக்கச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் செலுத்த அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது, அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது, புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துலாம், ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நாம் அறிந்தால் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் காரியம் தர்கா வழிபாடு. தர்கா வழிபாட்டை ஒருபோதும் முஸ்லீம்கள் ஆதரிக்காதீர்கள். அது உங்களை நரகத்தில் கொண்டு போய் தான் சேர்க்கும். அதுவும் நிரந்தர நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம வந்து 59வது அத்தியாயம் பார்க்குறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் அஸ்ர் வெளியேற்றம். 59வது அத்தியாயம், மொத்த வசனங்கள் 24. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அல்லாஹ்வை துதிக்கின்றன. அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். அவனே வேதமுடையோரில் உள்ள ஏக இறைவனை மறுப்போரை அவர்களது இல்லங்களிலிருந்து முதல் வெளியேற்றமாக வெளியேற்றினான். அவர்கள் வெளியேறுவார்கள் என நீங்கள் எண்ணவில்லை. தமது கோட்டைகள் அல்லாஹ்விடமிருந்து தங்களை காக்கும் என அவர்கள் நினைத்தனர். அவர்கள் எண்ணி பார்க்காத வழியில் அவர்களை அல்லாஹ் அணுகினான். அவர்களது உள்ளங்களில் அச்சத்தை விதைத்தான். தமது கைகளாலும் நம்பிக்கை கொண்டோரின் கைகளாலும் தமது வீடுகளை நாசமாக்கினார்கள். அறிவுடையோரே, படிப்பினை பெறுங்கள். அவர்கள் வெளியேறுவதை அல்லாஹ் விதித்திருக்காவிட்டால் அவர்களை உலகில் தண்டித்திருப்பான். மறுமையில் அவர்களுக்கு நரகின் வேதனை இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் பகைப்போராக இருந்ததே இதற்கு காரணம். யார் அல்லாஹ்வை பகைக்கிறாரோ அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன். நீங்கள் அவர்களுக்கிடையே பேரீச்சை மரங்களை வெட்டியதும் அதன் வேர்களுடன் வெட்டாது விட்டதும் அல்லாஹ்வின் விருப்பப்படியே நடந்தது. குற்றம் புரிந்தோரை அவன் இழிவுபடுத்துவான். அவர்களிடமிருந்து எதை தனது தூதர் கைப்பற்றுமாறு அல்லாஹ் செய்தானோ அதற்காக நீங்கள் குதிரையோ ஒட்டகத்தையோ ஓட்டிச் செல்லவில்லை. மாறாக அல்லாஹ் தான் நாடியவர் மீது தனது தூதர்களை சாட்டுகிறான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருள் மீதும் ஆற்றல் உடையவன். பல்வேறு ஊராரிடமிருந்து எதை தனது தூதர் கைப்பற்றுமாறு அல்லாஹ் செய்தானோ அது அல்லாஹுக்கும் இத்தூதருக்கும் உறவினருக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிக்கும் உரியது.
உங்களில் செல்வந்தர்களுக்கிடையே செல்வம் சுற்றி கொண்டிருக்க கூடாது என்பதற்காக இவ்வாறு பங்கிடுகிறான். இத்தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தாரோ அதை வாங்கிக் கொள்ளுங்கள். எதை விட்டும் உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன். தமது வீடுகளையும் சொத்துக்களையும் விட்டு வெளியேற்றப்பட்ட ஹிஜ்ரத் செய்த ஏழைகளுக்கும் உரியது. அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து அருளையும் திருப்தியையும் எதிர்பார்க்கின்றனர். அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் உதவுகின்றனர். அவர்களே உண்மையாளர்கள். அவர்களுக்கு முன்பே நம்பிக்கையும் இவ்வூரையும் தமக்காக்கி கொண்டோருக்கும் உரியது. ஹிஜ்ரத் செய்து தம்மிடம் வருவோரை அவர்கள் நேசிக்கின்றனர். அவர்களுக்கு கொடுக்கப்படுவது குறித்து தமது உள்ளங்களில் காழ்ப்புணர்வு கொள்ள மாட்டார்கள். தமக்கு வறுமை இருந்த போதும் தம்மை விட அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கின்றனர். தன்னிடமுள்ள கஞ்சத்தனத்திலிருந்து காக்கப்படுவோரே வெற்றி பெற்றோர். அவர்களுக்கு பின் வந்தோர், எங்கள் இறைவா, எங்களையும் நம்பிக்கையுடன் எங்களை முந்திவிட்ட எங்கள் சகோதரர்களையும் மன்னிப்பாயாக. எங்கள் உள்ளங்களில் நம்பிக்கை கொண்டோர் மீது வெறுப்பை ஏற்படுத்தி விடாதே. நீ இரக்கமுடையோன், நிகரற்ற அன்புடையோன் என்று கூறுகின்றனர். முஹம்மதே, நயவஞ்சகரை நீர் அறியவில்லையா? நீங்கள் வெளியேற்றப்பட்டால் உங்களுடன் நாங்களும் வெளியேறுவோம். உங்கள் விஷயத்தில் எவருக்கும் எப்போதும் கட்டுப்பட மாட்டோம். உங்கள் மீது போர் தொடுக்கப்பட்டால் உங்களுக்கு உதவுவோம் என்று வேதமுடையோர் உள்ள ஏக இறைவனை மறுக்கும் தங்கள் உடன்பிறப்புகளுடன் அவர்கள் கூறுகின்றனர். அவர்கள் பொய்யர்கள் என்பதற்கு அல்லாஹ் சாட்சி கூறுகிறான். அவர்கள் வெளியேற்றப்பட்டால் அவர்களுடன் இவர்கள் வெளியேறவே மாட்டார்கள். அவர்கள் மீது போர் தொடுக்கப்பட்டால் அவர்களுக்கு உதவவும் மாட்டார்கள். இவர்கள் அவர்களுக்கு உதவினாலும் புறங்காட்டி ஓடுவார்கள். பின்னர் உதவி செய்யப்பட மாட்டார்கள். அவர்களது உள்ளங்களில் அல்லாஹ்வை விட உங்களை பற்றி அதிக பயம் இருக்கிறது. அவர்கள் புரிந்து கொள்ளாத கூட்டமாக இருப்பதே இதற்கு காரணம். அரண் அமைக்கப்பட்ட ஊர்களிலிருந்தோ சுவர்களுக்கு பின்னாலிருந்தோ தவிர அவர்கள் ஒன்று சேர்ந்து உங்களிடம் போரிட மாட்டார்கள். அவர்களுக்கிடையே பகைமை கடுமையானது. அவர்கள் ஒன்று திரண்டுள்ளதாக நீர் கருதுவீர். அவர்களின் உள்ளங்களோ சிதறி கிடக்கின்றன. அவர்கள் விளங்காத கூட்டமாக இருப்பதே இதற்கு காரணம்.
அவர்களுக்கு சற்று முன் சென்ற சமுதாயத்தினர் போன்றே அவர்கள் உள்ளனர். அவர்கள் தமது காரியத்தின் விளைவை அனுபவித்தனர். அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. ஏக இறைவனை மறுத்துவிடு என்று மனிதனிடம் கூறி, அவன் மறுத்த பின் நான் உன்னை விட்டு விலகியவன், அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என கூறிய சைத்தானை போன்றவர்கள். நரகத்தில் நிரந்தரமாக இருப்பதே இவர் இருவரின் முடிவாக ஆகிவிட்டது. அநீதியிழைத்தோருக்கு இதுவே தண்டனை. நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள். மறுமைக்காக தாம் செய்த வினையை ஒவ்வொருவரும் கவனிக்கட்டும். அல்லாஹ்வை அஞ்சுங்கள். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிந்தவன். அல்லாஹ்வை மறந்தோரை போல் ஆகிவிடாதீர்கள். அவர்களையே அவர்களுக்கு அவன் மறக்கச் செய்துவிட்டான். அவர்களே குற்றவாளிகள். நரகவாசிகளும் சொர்க்கவாசிகளும் சமமாக மாட்டார்கள். சொர்க்கவாசிகளே வெற்றி பெற்றோர். இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கியிருந்தால் அது அல்லாஹ்வின் அச்சத்தால் பணிந்து நொறுங்கி விடுவதை காண்பீர். மனிதர்கள் சிந்திப்பதற்காக இந்த உதாரணங்களை அவர்களுக்கு கூறுகிறோம். அவனே அல்லாஹ், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிபவன். அவன் அருளற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அவனே அல்லாஹ், அவனைத் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் பேரரசன், தூயவன், நிம்மதி அளிப்பவன், அடைக்கலம் தருபவன், கண்காணிப்பவன், மிகத்தவன், ஆதிக்கம் செலுத்துபவன், பெருமைக்குரியவன். அவர்கள் இணை கற்பித்தை விட்டும் அல்லாஹ் தூயவன். அவனே அல்லாஹ், அவன் படைப்பவன், உருவாக்குபவன், வடிவமைப்பவன். அவனுக்கு அழகிய பெயர்கள் உள்ளன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அவனை துதிக்கின்றன. அவன் மிகைத்தவன், நாணமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன.
அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்ட மாட்டோம். செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். காலையிலும் இரவிலும் ஓதி கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பளிக்கிறான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற திக்ரை யூனுஸ் நபி ஓதியதால் அவர் காப்பாற்றப்பட்டார். நீங்கள் திக்ருகளை அதிகப்படுத்துங்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். அல்லாஹை காலையிலையும் மாலையிலையும் போற்று புகழுங்கள். தொழுகை மூலமும் பொறுமையுடனும் நீங்கள் காரியத்தை முற்படுத்துங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் ரஹமத்து செய்வானாக. அதே போல் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். தாம் செய்வதுதான் நன்மை என்று உங்களுக்கு நீங்களே கருதி கொள்ளாதீர்கள், பிறர் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அதில் நீங்கள் அதில் கவனமாக இருங்கள். அல்லாஹுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை அது. நீங்கள் தவறு செய்கிறீர்களா இல்லை நன்மை செய்கிறீர்களா என்று. அதே போல் பொருளாதாரத்தை சேமித்து வைக்கிறேன் என்ற பெயரில் யாருக்கும் பயனில்லாமல் அதை ஆக்காதீர்கள். அதை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். கொடுக்கும் கரமே சிறந்த கரம். உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் வளர்க்கிறான். தர்மங்களை கொடுப்பவர்களுக்கு அவர்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்கிறான், குறையாது. அதற்கான தண்டனையும் அங்கே உண்டு. நீங்கள் 1000 காரணங்கள் சொல்லலாம், அந்த காரணம் ஒருபோதும் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்ஷா அல்லாஹ் தாராளமாக கொடுக்க பழகுங்கள். நீங்கள் சொல்வது எளிது என்று என்னிடம் நீங்கள் நினைப்பது புரிகிறது. ஆனால் கொள்கை அல்லாஹ்வின் வாக்கு அதுவாக தான் இருக்கிறது. கொடுத்து தான் ஆக வேண்டும். கொடுத்தால்தான் வளரும், கொடுக்கவில்லை என்றால் வளராது. உங்களுக்கு தேவை போக எப்போதுமே தேவை இருக்கிறது என்று நினைத்தால் அதுதான் சைத்தானுடைய வேலை. இன்ஷா அல்லாஹ் கொடுங்கள். கொடுத்து உங்களுடைய தர்மங்களை வளர்த்து உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொள்ளுங்கள். இம்மையும் மறுமையும் வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். அதிகம் அதிகமாக அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் ஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வக்கினா அதாபன்னார் ஓதிக்கொள்ளுங்கள். ஈர் உலகத்துக்கும் துவா செய்யுங்கள். ஓர் உலகத்துக்கு மட்டும் துவா செய்யாதீர்கள், ஈர் உலகத்துக்கும் துவா செய்யுங்கள். வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபடுகிறோம். அந்த உயர்தரமான சொர்க்கம், அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வான் என்று ஆமீன் சொல்கிறேன். அதே போல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லுங்கள். ஸலவாத் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அதிகம் அதிகமாக ஓதுங்கள், ஸலவாத்து சொல்லுங்கள், 10 நிமிடம் அள்ளி கொள்ளுங்கள். குரானை ஓதுங்கள், குரானை தமிழில் ஓதுங்கள், குரானை தமிழில் ஓதுங்கள், குரானை அரபியிலும் ஓதுங்கள். ஓதுவதுதான் சிறந்தது. தெரிந்து கொள்ள வேண்டும், மார்க்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். தர்கா வழிபாடுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். கொலை செய்யாதீர்கள், வட்டி வாங்காதீர்கள், வட்டிக்கும் கொடுக்காதீர்கள். அதிலிருந்து விலகுவதற்கு அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக துவா செய்யுங்கள். தொழுது மன்றாடுங்கள். தொழுகையில் சஜிதாவில் கேளுங்கள். அதேமாதிரி தஹஜத் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு முதல் வானத்தில் வந்து நீங்கள் கேட்கும் துவாக்களை கண்டிப்பாக நிறைவேற்றுகிறான் இன்ஷா அல்லாஹ்.
மறுபடியும் சொல்கிறேன், நாம் எதற்காக பாடுபடுகிறோம்? அந்த உயர்தரமான சொர்க்கம் இன்ஷா அல்லாஹ். அந்த உயர்தரமான சொர்க்கம் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்புறாங்க என்று சொல்லி வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.